சப்பாத்தியும் முட்டையும் வச்சு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு முட்டை ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி செய்யலாம். கொஞ்சம் கோதுமாவு, வெங்காயம், தக்காளி, சப்பாத்தியை சுட்டு எடுத்துட்டாச்சு. இப்போது ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சோண்டு கடுகு போட்டுருங்க. கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க வெங்காயத்தை. இது மாதிரி நல்லா வதக்குங்க. நீங்கள் இன்னும் கூட பொடிசாக கூட கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கலை, இன்னும் கொஞ்ச நேரம் வெங்காயம் வதங்கட்டும். வதக்கினே இருங்க. நல்லா பார்த்து இதே மாதிரி வதக்கின்னு இருக்கணும். வெங்காயம் வதங்கிட்ட உடனே இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்துட்டு இதை மாதிரி வதக்குங்க. வெங்காயம் வதக்குற மாதிரியே தக்காளியும் சேர்த்து இதை மாதிரி வதக்கினே இருங்க. அது வதங்குற வேலைக்கு சப்பாத்தி இது மாதிரி கட் பண்ணி போட்டுங்க. ரெண்டு சப்பாத்தி இருந்தால் போதும், ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ரெண்டு சப்பாத்தி எடுத்து இதை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கத்தியில் கட் பண்ண வரலன்னா கையில் பிச்சு போட்டுக்கோங்க. கத்தியோட கை தான் ஈஸி, கையிலே துண்டு துண்டாக பிச்சு போட்டுடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். கையில் பிக்க சொன்னேன், கத்தியை கட் பண்ணிவிட்டு இதை மாதிரி கையில் பிச்சு துண்டு துண்டாக போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸி. அதுதான் சப்பாத்தியை பிச்சாச்சு. அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுட்டு இப்போ அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ஒரு பொருளாக சேர்த்துக்கலாம். உப்பு, மிளகுத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள் இதே அளவு போடுங்க. Soya sauce, டொமேட்டோ சாஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிடுங்க. இது மாதிரி நல்லா கலக்குங்க. சிம்மில் வச்சுட்டு செய்யணும் எல்லாத்தையும், எல்லாம் தீஞ்சிரும். நல்லா இது மாதிரி கலக்கிட்டு எல்லாத்தையும் கலக்கிட்டு இப்போ முட்டை உடச்சி ஊற்றிடலாம். ஒரு முட்டை, ரெண்டு முட்டை, அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் கலக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு இல்லை கரண்டி வச்சு கலக்கி விட்ருங்க. இது மாதிரி பொறுமையாக நல்லா கலக்குங்க. இது மாதிரி முட்டை இருக்கிறதே தெரியாத அளவுக்கு கலக்குங்க. இப்போது சப்பாத்தி எடுத்து அதில் சேர்த்துருங்க. பிச்சு வச்சிருந்த மாதிரி அந்த சப்பாத்தி எடுத்து அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்குங்க. இதை மாதிரி கலரி விடுங்க. பாருங்கள், முட்டை இருக்கிறதே தெரியல. நல்லா கலரி விட்ருங்க. அடி பிடிக்கும். இந்த மாதிரி சுரண்டி கலரி விடுங்க. எல்லாம் அடி பிடிச்சிரும். இல்லை எல்லாத்தையும் நல்லா கலக்கிடுங்க. இந்த மாதிரி அவ்வளோதான். இதை மாதிரி குத்தி பாருங்கள், கடையில் செய்கிற மாதிரியே செய்கிறாங்க. தோசை கரண்டி வச்சு குத்துறாங்க. அதில் நல்லா பொடிசாகட்டும்னு வேகமாக தீயை வச்சு குத்தி எடுத்துட்டாங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பாருங்கள். அது சாப்பிட்டு பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும்.